காண்போம். இதில் என்னென்றால், எது விசுவாசம்? எது விசுவாசம்? இப்போ பார்த்தீங்கன்னா எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் 20வது வசனம். இங்கே பவுலை குறித்து பார்த்தீங்கன்னா, பவுல் எந்த அப்போஸ்தலரிடத்திலையும் வேதத்தை தெரிந்து கொண்டவர் அல்ல. நேரடியாக கிறிஸ்துவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவர். 3 வருடங்களாக கிறிஸ்துவினிடத்திலிருந்தான் அவர் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டது. அவருடைய வயது மூத்த அப்போஸ்தலர் இருந்தார்கள். அவர் யாரிடத்திலும் இருந்தும் கிறிஸ்துவை குறித்து கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. நேரடியாக கிறிஸ்துவினிடத்திலிருந்தே அவர் பெற்றுக்கொண்டார். இப்போ இந்த காரியத்தில் அப்படிப்பட்ட பவுல் இங்கே எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தில் அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். இதில் ஒரு காரியமாக பார்த்தீங்கன்னா, எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று அவர் எல்லாரிடத்திலும், வேதவாசிக்கிற எல்லாரிடத்திலும் இந்த வார்த்தைகளை அந்த நாளில் அவர் விண்ணப்பிக்கிறார். எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள் தேவனிடத்தில். அப்படிப்பட்ட பவுல் இதை எவ்வித விசுவாசமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? 14 அதிகாரங்களுக்கு மேல் வெளிப்பாடை கொடுத்தவர் அவர் சொல்லுகிறார், எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று. அவரை அழைத்தவர் எப்படிப்பட்டவர் என்றால், அப்போஸ்தலர் அதிகாரம் 9வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பவுலை குறித்து அவர் அழைக்கும் பொழுது நன்கு மனதில் உறுதியாக எண்ணிக்கொள்ளுங்கள். அவரை அழைத்தவர் பவுலை குறித்து அழைப்பு பாருங்க. இப்போ 9ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 15ஆம் வசனத்தில் அனனியாவினிடத்தில் ஆண்டவரை இயேசு சொல்கிறார் பவுலை குறித்து, அதற்கு கர்த்தர் நீ போ, பவனியாவிடம் சொல்கிறார், அனனியாவிடம் நீ போ, அவன் பவுல் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
அப்போது பவுல் அழைக்கப்பட்ட ஒரு பாத்திரம் மட்டும்தான் நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துட்ட இருக்குதா? வேறு இல்லையா? அழைத்தவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் பவுலை அழைத்தது. முதலாவது பவுலை அழைக்கும் பொழுது என்னை கொண்டு என்னவா சித்தம் வைத்திருக்கிறேன்னு தான் பவுல் கேட்குறாரு. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காரியம், நமக்கு ஒரு விசேஷ அழைப்பு உண்டு. அதை நாம் ஒவ்வொருவருமாக நாம் உறுதியாக விசுவாசிக்கணும். பவுலோடு அழைக்கப்பட்ட அழைப்போடு அல்ல, நம் தேவனுடைய சத்தியவான வார்த்தைகள் சமுத்திரத்தில் உள்ள முத்துக்களைப் போல உள்ளது. இது எப்படி வெளிப்படும் என்றால் அவர்கள் விசுவாசத்தின்படியே வெளிப்படும். நம்மை அழைத்த அழைப்பு, எனக்கு ஒரு விசேஷ அழைப்பு உண்டு என்று நாம் எண்ணும் பொழுது நம்முடைய விசுவாசம் என்னவாக இருக்கும் என்றால், மற்றவரிடத்தில் நாம் உதவி கேட்காமல், மற்றவரிடத்தில் நாம் உதவி கேட்காமல் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, இதே பிலிப்பியரில் பார்த்தீங்கன்னா 4:13 வசனம் உண்டு. பிலிப்பியர் 4:13 இதே பவுல்தான் இந்த வார்த்தையும் இந்த அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்தவர். இங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போது நம்மளுடைய விசுவாசம் என்னவா இருக்கும் என்றால், ஒருவரிடத்திலும் உதவியாக அல்லாமல் ஒரே ஒரு காரியம் மாத்திரம்தான், ஒரே காரியம், என்னை பலப்படுத்துகிற ஒரு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏனென்றால் என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அவ்வாறே என்னை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தில் நம்மளுடைய விசுவாசம் என்னவென்றால், கிறிஸ்துவே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார் என்ற அந்த வார்த்தையின்படி எல்லாவற்றையும் எந்த காரியமாக இருந்தாலும் நாம் அவரிடத்தில் மட்டுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியத்தில் நம்ம அந்த அளவுக்கு நம்மளோட விசுவாசம் உறுதிப்பட இருக்கணும்னா ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று தான். பவுலோட வெளிப்பாடு நின்று போயிடல, இன்னும் வெளிப்பாடு அநேக வெளிப்பாடுகள் உண்டு. அந்த காரியத்திலும் எனக்காக ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த விசுவாசத்தில் தான் நாம் வளரும்போது நம்முடைய கிரியைகள் வேறு விதமாக இருக்கும். ஏனென்றால் இப்போது உலகப்பூர்வமாக நமக்கு ஒரு பயிற்சியாளர், ஒரு கோச்சர் இருக்கிறாரு. நமக்கு கோச் கொடுக்குறவர் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட் லெவலில் ஒரு மெடல் வாங்கினவராக இருப்பார். ஆனால் நம்முடைய கற்றுக்கொள்கிறவர்கள் ஒலிம்பிக் லெவலில் மெடல் வாங்குறவங்களாக தான் இருக்கிறாங்க. அநேக பேர் அப்படிப்பட்டவங்க தான். ஏன்னா அடிப்படை நமக்கு கண்டிப்பாக பவுலுடைய காரியம் வேணும். ஆனாலும் நமக்கு பவுலோட வெளிப்பாடோடு நம்ம இருந்துடாமல் எனக்கும் ஒரு பெரிய அழைப்பு உண்டு. அந்த அழைப்பின்படியே நானும் பவுலை போல ஓட வேண்டும். அந்த எண்ணங்கள் வரும்போது நம்முடைய அழைத்த அழைப்பு என்னவென்று அநேகரால் அறிந்து கொள்ளும்படியாகவும், ஏனென்றால் நாம் எதை விசுவாசிக்கிறோமோ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இந்த காரியத்தின்படியே பரிசுத்த ஆவியானோர் நம்மளை நம்முடைய விசுவாசத்தின்படியே வெளிப்படுத்தி கொண்டு போவார், நடத்தி கொண்டு போவார். விசுவாசிப்போம். இதுக்காக ஆவியானோருக்கு நன்றி சொல்வோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.